தவெக தலைவர் விஜய் அதிரடி கைது, தேர்தல் ஆணையம் திடீர் நடவடிக்கை. அதாவது நடிகர் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகம் வெளியிட்டுள்ள அணிகள் பட்டியல் பெரும் சர்ச்சைக்குள்ளாகிவிட்டது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் அணிகள் பட்டியலில் திருநங்கைகள் அணிக்கான வரிசை எண்தான் தற்போது சர்ச்சையாக வெடித்துள்ளது. மேலும் தமிழக சட்டசபைக்கு அடுத்த ஆண்டு தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தல் தொடர்பான நடவடிக்கைகளில் நடிகர் விஜய் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார். தமிழக வெற்றிக் கழகம் எப்படியான வியூகங்களை வகுக்க வேண்டும் என்பதற்காக பிரசாந்த் கிஷோர் வரவழைக்கப்பட்டு விஜயுடன் ஆலோசனை நடத்தினார். இதனைத் தொடர்ந்து விஜய் கட்சிக்கான செல்வாக்கு தொடர்பான கள நிலவர அறிக்கை ஒன்றையும் பிரசாந்த் கிஷோர் கொடுத்துள்ளார். இந்த நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் உருவாக்கப்பட்டுள்ள பல்வேறு அணிகள் குறித்த பட்டியல் நேற்று அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டன. விஜய் கையெழுத்துடன் இந்த பட்டியல் குழந்தை அணியுடன் இடம் பெற்றிருந்தது பேசும் பொருளானது. அத்துடன் திருநங்கைகள் அணியும் தவெகவில் உருவாக்கப்பட்டுள்ளது. ஆனால் திருநங்கைகள் அணிக்கு விஜய் வெளியிட்டுள்ள பட்டியலில் ஒதுக்கப்பட்ட வரிசை எண் ஒன்பது தான். இதுதான் இப்போது சர்ச்சையாக இருக்கிறது. அதாவது காலம் காலமாக திருநங்கைகளை ஒன்பது என இழிவாக அழைப்பது நீடித்து வருகிறது. கடந்த சில ஆண்டுகள்தான் திருநங்கைகள் என மனித நேயத்துடன் மனிதர்களாக மதித்து அழைக்கப்பட்டனர். தற்போது விஜய் வெளியிட்டுள்ள பட்டியலில் தெரிந்தோ தெரியாமலோ திருநங்கைகள் அணிக்காக இடம் ஒன்பது என ஒதுக்கப்பட்டிருப்பது பெரும் சர்ச்சையாகிவிட்டது. மேலும் இது தொடர்பாக திருநங்கைகள் செயல்பாளர்கள் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளாவது, இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் தாண்டா இந்த ஒன்பது என்னும் இழிவை நாங்கள் தூக்கி சுமக்க வேண்டும். நடிகர் விஜய் திருநங்கைகள் என்று துவக்கியிருப்பது நல்ல விஷயம். அதை ஒன்பது இடத்தில் லிஸ்ட் செய்ய வேண்டிய தேவை என்ன? இந்த பாடாவதி டார்கர் ஜோக்கை உங்களின் படங்களோடு நிறுத்திக் கொள்ளுங்கள் விஜய். இதையும் நாங்களே தான் மாரிலும் வயிற்றிலும் அடித்து கேட்க வேண்டும். இவ்வாறு எல்லாம் தமது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார்கள். இந்த பதிவில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் சிலர் கொடுத்த விளக்கத்துக்கு கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. மேலும் அது மட்டும் அல்லாமல் ஒன்பதாவது இடத்தில் இடம்பெற்றது திருநங்கைகள் மத்தியில் கோபத்தை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் பதினைந்தாவது இடம்பெற்றுள்ள சிறுவர்கள் அணியும் தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது தேர்தல் ஆணையத்தின் விதியின்படி சிறுவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடக்கூடாது. அப்படி இருக்கும்போது எந்த அடிப்படையில் சிறுவர்கள் அணி உருவாக்கப்பட்டது என்று கேள்வியும் எழுந்துள்ளது. இந்த சூழ்நிலையில்தான் இது குறித்து விஜய் கைது செய்யப்பட அதிக வாய்ப்பு உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி உள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.